பல நூறு வருட காலமாக சோழர் காலம் தொடக்கம் கோணேஸ்வரா ஆலயத்தில் இருந்து வந்த தாலி போர்த்துகேயர் காலத்தில் கோவில் உடைக்கப்பட்ட போது சைவ சமயத்தினரால் பல உயிர் தியாகங்கள் செய்யப்பட்டு காப்பாற்றப்பட்டு பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த வாரம் இத்தாலி பகலில் திருடு போயுள்ளது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் குரல் எழுப்ப தொடங்கியுள்ளன. கோயில் நிர்வாகத்தினர் இவ்விடயத்தையும் அமைதிப்படுத்தி பொதுமக்களை சமாதானம் செய்ய முயன்றுள்ளன. பல நூறு கோடி பெறுமதியான ரத்தினங்கள், வைடூரியங்கள் பொதிக்கப்பட்ட ஐந்து சவரன் தாலி பல பூஜைகள் செய்யப்பட்டு சக்தி வாய்ந்ததாக இருந்தது எனவும் இதை எவராலும் ஈடு செய்ய முடியாது எனவும் பொதுமக்கள் விசனம் தெரிவித்தனர். ஒரு பெண் கழுத்தில் தாலி இறங்குவது என்பது கணவன் இறந்து அவருடைய உடல் செயல் இழந்ததன் பின்னரே. அதேபோல் அம்மன் கழுத்தில் இருந்த தாலி திருடு போய் சிவனின் சக்தியை செயலிழக்க செய்யப்பட்ட சதியா, இல்லையெனின் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தாலி விற்பனை செய்வதற்காகவா என பொதுமக்கள் மத்தியிலே சலசலப்பு எழுந்துள்ளது. இது குறித்து பொறுப்பு கூற வேண்டிய தரப்பினர் இதுவரை போலீஸ் முறைப்பாடு கூட செய்யவில்லை. இது கோணேஸ்வர ஆலய நிர்வாகத்தின் வளமை ஆகியுள்ளது. அதேபோல சோழர் காலத்தில் செய்யப்பட்ட பல நூறு கோடி மதிப்புடைய பதினாறு பவுன் வைரம் வைடூரியம் பொதிக்கப்பட்ட தங்க நகைகளும் கடந்த காலத்திலே திருடு போயுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இவ்விடயம் குறித்து மாவட்ட செயலாளர், அரசாங்க அதிபர் என சம்பந்தப்பட்ட தரப்பினரின் கவனத்துக்கு பொதுமக்களால் கொண்டு செல்லப்பட்டது. போலீசாருக்கும் பொதுமக்களால் முறைப்பாடு அளிக்கப்பட்டதை தொடர்ந்து விசாரணை தீவிரமாக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்விடயம் குறித்து பொதுமக்கள் ஆளுநர் செந்தில் தொண்டமானை சந்தித்து இவ்விடயம் தொடர்பாக ஆளுநர் கவனத்துக்கு கொண்டு சென்றனர். ஆளுநர் இத்தாலியை உடனடியாக மீட்டெடுக்க வேண்டும் எனவும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் போலீசாருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். தாலி திருடு போயுள்ள சம்பவம் குறித்து ஆன்மீகவாதிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இது திருகோணமலை மக்களுக்கு ஒரு தோஷம் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். இனிவரும் காலங்களில் திருகோணமலை மக்களுக்கு இருண்ட காலகட்டமாக மாறியுள்ளது என தெரிவித்துள்ளனர். போர்த்துகேயரிடம் இருந்து பாதுகாக்கப்பட்ட தாலி தமிழர்களால் திருடப்படுவதற்கா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.